Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் அவியல். என்னடா வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரொம்பவே ஈஸி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் அவியல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் கூட 3 பல் பூடு நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கு பிறகு இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அதை கொஞ்சம் பீசஸாக கட் பண்ணி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் இதில் சேர்க்குறோம். இனி இதை நம்ம அரைக்க போகிறோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு 2 தடவை நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். இந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்து வச்சுருக்கலாம். நம்ம எந்த பேனில் அவியல் செய்ய போகிறோமோ அந்த பேன் எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கழுவி எடுத்துடலாம். இதில் நான் பூசணிக்காய் தான் நம்ம மெயினாக இதில் சேர்த்துருக்கோம். அடுத்தது ஒரு கத்திரிக்காய் சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பீன்ஸ், கேரட் இந்த மாதிரி எது இருந்தாலும் கூட சேர்த்துக்கோங்க. இனி துருவின தேங்காய் அவ்வளோத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்த பிறகு நான் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி இதில் தண்ணியில் கரைச்சி வச்சு அதை வடிகட்டி இதில் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பூசணிக்காய் நிறைய சேர்க்கும்போது நல்ல இனிப்பாக சுவையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லே வேக விட்டுறலாம். இப்போது எடுத்து பார்த்துடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வெந்து இருக்குது பாருங்கள். பூசணிக்காயும் நல்லா வெந்துருச்சு. பூசணிக்காய் வேகிறதுக்கு நிறைய சமயம் எடுக்காது. நம்ம பீன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சமயம் கூடுதலாக எடுக்கும். இப்போது வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். இனி நம்ம இந்த அவியலை தாளிக்கணும். அப்போ அதுக்கு ஒரு பேன் நம்ம ஸ்டவ்வில் சூடாக வச்சிடலாம். பேன் சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து எண்ணெயும் சூடாக விட்டுறலாம். எண்ணெய் சூடானதும் இதில் நான் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா வெடிக்க விட்டுருங்க. இப்போ கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இனி கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் நம்ம இதில் சேர்த்துடலாம்.
அடுத்ததாக 2 வரமிளகாய், அதாவது வத்தல் மிளகாய் கூட நான் சேர்க்குறேன். ஒரு 4 வத்தல் மிளகாய் சேர்த்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக தான். எனக்கு வந்து ரொம்ப காரம் எல்லாம் தேவையில்லை, அதனால் நான் ஒன்று வந்து உடச்சி போட்டிருக்கேன். இனி இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். முந்திரி பருப்பும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது முந்திரி பருப்பு பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் ஃப்ரை ஆயிருச்சு, அதோடைய கலர் எல்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. இனி நம்ம வேக வச்சுருக்க அவியலில் இதை வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்தாலும் பரவாயில்லை, சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம பூசணிக்காய் அவியல் ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேஸ்டியான ரெசிபி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.